ஏழு வருட அதிமுக சமத்துவ மக்கள் கட்சி உறவு இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பு உடைந்தது. அந்த கட்சியின் எம்எல்ஏவாக இருந்த எர்ணாவூர் நாராயணனை பிரித்து அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்க ஏற்பாடு செய்தனர். அதன்படியே எர்ணாவூர் நாராயணனும் ஜெயலலிதாவை ஆதரித்தார். ஆனால் வேட்புமனு தாக்கலுக்கு சில நாட்களுக்கு முன்பு சரத் அதிமுக உறவு மீண்டும் மலர்ந்தது. திருச்செந்தூர் தொகுதி சரத்குமாருக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட அனிதா ராதாகிருஷ்ணனிடம் சரத் தோற்றார். அதன் பிறகு அதிமுகவில் அவரை கண்டு கொள்ளவில்லை. அவ்வப்போது அறிக்கை மட்டும் விட்டுக் கொண்டிருந்தார். திரைப்பட வாய்ப்பும் இல்லாமல், நடிகர் சங்கத்தின் பொறுப்புகள் இல்லாமல், பரபரப்பு அரசியலும் செய்யாமல் அமைதியாக கொட்டிவாக்கம் வீட்டில் முடங்கி கிடந்தார். அவரை நைசாக பேசி ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவு தரும்படி அழைத்து சென்றனர். அவரும் ஓபிஎஸ்க்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்று மட்டும் சொல்லிவிட்டு வந்தார். இடைத்தேர்தல் ஆதரவு பற்றி வெளிப்படையாக சொல்லாமல் ஓபிஎஸ் வீட்டில் இருந்து கிளம்பிவிட்டார். கொட்டிவாக்கம் வீட்டுக்கு சென்ற அவரை டிடிவி தினகரன் டீம் சந்தித்தது. அவரது மனதை மாற்றி தொப்பி சின்னத்தை ஆதரித்து ஓட்டு கேட்க வேண்டும் என்றும் அதற்கு சில டீலிங்கையும் பேசினார்கள். அதே நேரத்தில் பிஜேபியும் தூதுவிட்டது. இரண்டு நாள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு தினகரன் டீமின் டீலிங் முடிந்தது. அதற்காக பெரிய தொகை ஒன்றும் கைமாறியதாக சொல்லப்பட்டது. திடீரென்று அணி மாறியதால் ஓபிஎஸ் அணியை விட பிஜேபி தான் கடுமையான அதிர்ச்சி அடைந்தது. அந்த நேரத்தில் தான் ஆர் கே நகர் பணப்பட்டுவாடா பிரச்சனையும் விஸ்வரூபம் எடுத்தது. அதன் பிறகுதான் அமைச்சர் விஜயபாஸ்கர், Sarathkumar வீடுகளில் வருமான வரித்துறை ரெய்டு நடந்தது. இடைத்தேர்தலுக்காக பணம் கைமாறிய தகவல் உறுதியானதால் தான் சரத் வீட்டுக்கு வருமான வரித்துறையினர் போனார்கள். அங்கு சோதனை போட்டு போட்டு வருமான வரித்துறை அதிகாரிகள் டயர்டானார்களே தவிர சரத் வீட்டில் பணம் எதுவும் சிக்கவில்லை. சரத் வீட்டுக்கு கொண்டு சென்ற அந்த பணம் எங்கே சென்றது என அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் வருமான வரித்துறையினர் அதிர்ச்சியில் உறைந்தே போய்விட்டனர். எங்கே தாங்கள் போட்ட கணக்கு தப்பாகிவிட்டதோ என்று மண்டையை போட்டு குழப்பினர். இருந்தாலும் சரத் மனைவி ராதிகா நடத்தும் ராடன் டிவி அலுவலகத்தில் அந்த பணம் இருக்கக்கூடும் என்று அங்கு சென்றார்கள். அலுவலகத்திலும் சோதனை நடத்தினர். அங்கேயும் ஒன்றும் சிக்கவில்லை. அந்த பணம் மீண்டும் கொட்டிவாக்கத்தில் உள்ள சரத் வீட்டுக்கே எடுத்து வரப்பட்டுவிட்டது என்று மீண்டும் கொட்டிவாக்கம் வீட்டுக்கு படையெடுத்தார்கள். மீண்டும் சரத் வீட்டில் சோதனை நடந்தது. இப்படி மீண்டும் மீண்டும் ஒரே இடத்தில் சோதனை நடத்தி வருமான வரித்துறையினர் தயாராகிவிட்டார்கள். இந்நிலையில்தான் சரத் மற்றும் அவரது மனைவி ராதிகாவை வருமான வரி புலனாய்வு அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகும்படி அழைத்தனர். அதன்படி விசாரணைக்கு அவர்கள் இருவரும் ஆஜரானார்கள். அவர்களிடம் சுமார் ஐந்து மணி நேரங்களுக்கு மேலாக விசாரணை நடைபெற்றது. அப்போது நான்கு கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சம் வரி ஏய்ப்பு செய்ததாக சரத் ராதிகா ஒப்புக்கொண்டனர் என வருமான வரித்துறை தரப்பில் இருந்து தகவலை கசியவிட்டனர். ஆனால் இது எதையும் சரத் தரப்பில் இருந்து பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் தன்னை விசாரணை என்ற பெயரில் டார்ச்சர் செய்த வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு பாடம் புகட்டுவேன் என்று மட்டும் Sarathkumar நரம்பு புடைக்க சொல்லியிருக்கிறார். கருப்பு பணத்தை பிடிக்க போன வருமான வரித்துறை அதிகாரிகள் வரி ஏய்ப்பு விஷயத்தை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். வருமான வரி சோதனை என்ற பெயரில் சென்று அவர்கள் தங்கள் முகத்தில் கரியை பூசிக்கொண்டதுதான் மிச்சம் என்று சரத் தரப் சொல்லி சிரிக்கிறது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.